கச்சத்தீவை இவர்கள் மீட்டெடுக்க மாட்டார்கள், மீட்டெடுக்க மாட்டார்கள், ஏமாற்றுவார்கள். பாரதிய ஜனதா ஆண்டாலும் காங்கிரஸ் ஆண்டாலும் நடந்தது இது ஒன்றுதான் என் உடன் பிறந்தார்களே. தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு அரசு வழக்கு தொடுத்தால் உச்சநீதிமன்றத்திலே அவர்கள் பதில் மனு தாக்கல் செய்வார்கள். கச்சத்தீவை திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. கொடுத்தது கொடுத்ததுதான். இரண்டு கட்சிகளின் பதில் மனு தாக்குதலும் இப்படித்தான் இருந்திருக்கிறது. ஆனால் உங்கள் மகனிடத்திலே இந்த நிலத்தின் ஆட்சி அதிகாரம் வரும்போது கச்சத்தீவை திருப்பி எடு, இல்லை என்றால் என்னை தனியாக பிரித்து விடு என்ற சட்டத்தை நான் இயற்றுவேன். அப்போது அவர்கள் என்னை பிரிவினைவாதி என்று தூற்றுவார்கள், தேச துரோகி என்று தூற்றுவார்கள். நான் திரும்ப கேட்பேன், என் தாய் நிலத்தின் ஒரு பகுதியை என் வரலாற்று பகைவனுக்கு தாரை வார்த்து கொடுத்த நீ தேச துரோகியா? நீ தீவிரவாதியா, பயங்கரவாதியா, பிரிவினைவாதியா? அந்த நிலப்பரப்பை எடுத்து இந்த நாட்டோடு இணைத்து விடு என்று முழக்கத்தை முன்வைக்கிற சட்டத்தை இயற்றுகிற நான் தேச துரோகியா என்ற கேள்வியை எழுப்புவேன். அதை எழுப்புவதற்கு இதுவரைக்கும் இந்த நிலத்தில் துணி உள்ள ஒரு தலைவன் இல்லை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும்.